வணக்கம், இது கேள்வியும் பதிலும் பகுதி. உமா பாரதி ரக்ஸ் என்னன்னா கேள்வி பதில் பகுதி ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பதில் அனுப்பியிருக்கிறாங்க. என் மனதில் தோன்றிய கேள்விகள் இதுதான். உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்கள் இதற்கு பதிலளிக்கலாம். ஸோ நேரம் இருக்குது, அதனால் உங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதுக்கான பதில் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா சொல்லிடுறேன். உங்கள் எழுத்து பயணம் உங்களுக்கு கற்றுத்தந்த மிக முக்கியமான வாழ்க்கை அனுபவம் என்ன? அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன? என்னுடைய வாழ்க்கை அனுபவம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எழுத்து பயணம் எழுத்து பயணத்துக்கு முன்னாடி எனக்கு சில பயணங்கள் இருந்துச்சு. அதை என்ன பண்ணணும்னு எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் எழுத்து பயணம் எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறது தெரியும். நான் எழுத வர்றதுக்கு முன்னாடி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிராஃபிக் விசுவலைசர். ஸோ ரொம்ப சப்போர்ட்டிவிங்கான என்னன்னு பார்த்தீங்கன்னா டீமில் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இருந்தேன். ஒரு சர்டைன் ஸ்டேஜுக்கு அப்புறம் மேரேஜ் ஆகி ஒரு சர்டைன் ஸ்டேஜுக்கு அப்புறம் அங்கே இருக்க முடியாமல், கோயம்புத்தூரில் இருக்க முடியாமல் அங்கேருந்து நாங்கள் மூவ் ஆன் ஆகி திருநெல்வேலி வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த ஜாபுக்கு என்ன கிடைக்கலன்னா நான் சாட்டிஸ்ஃபைட் ஆகிற மாதிரி என்ன கிடைக்கல அப்படின்னா ஜாப் கிடைக்கல எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் மூவ் ஆன் ஆகி ஏதாவது வித்தியாசமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அபாகஸ் டீச்சர் ஆகிட்டேன். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா சுற்றி என்னை சுற்றி என்னென்னா லேடிஸ் தான். ரொம்ப சப்போர்ட்டிவிங்கான என்னென்னு பார்த்தீங்கன்னா லேடிஸு. இது தெரியல அப்படின்னு சொல்லி கிண்டல்லாம் பண்ணுறதை விட்டுட்டு உனக்கு இது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஈச் அண்ட் எவ்ரி டைம் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லி கொடுப்பாங்க. நான் இன்னைக்கு மேக்ஸில் என்ன அப்படின்னா நல்லா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான். நான் ஆல்ரெடி மேக்ஸ் நல்லா தான் பண்ணுவேன், இருந்தும் நான் மேக்ஸ் இன்னும் ஃபாஸ்ட்டாக ஸ்பீடாக பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா அவங்க தான். எனக்கு அபாகஸ் தெரியும் அப்படின்னு நான் சொல்லலாம் அப்படின்னா அதுக்கு காரணமாக இருந்தவங்களும் என்னென்னா அவங்க தான். இப்போ each and every time phone பண்ணும்போதும் கொஞ்சம் கூட முகமே சுளிக்காமல் இதை கற்றுக் கொடுத்து என்ன பண்ணுறவங்கன்னு பார்த்தீங்கன்னா இருந்த ஆளுங்க. ஸோ நான் இந்த மாதிரி சப்போர்ட்டிவிங்கான ஆளுகளை பார்த்துட்டு வந்துட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை நான் நிறைய பக்கம் என்னென்னா பார்க்கவே இல்லை. எழுத்து பயணத்தில் எனக்கு கிடைச்ச மோசமான வாழ்க்கை அனுபவம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான மோசமான அனுபவம், மிக முக்கியமான அனுபவம் தான் மோசமான அனுபவம். யாரையுமே நம்பக்கூடாது. யார் வேணாலும் உன் கதையை திருடிடுவாங்க. எப்போ வேணாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உன்னை கைவிட்டுருவாங்க. யார் வேணாலும் உன் முதுகில் குத்தலாம். அது ரைட்டராகவும் இருக்கலாம், ரீடராகவும் இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். நீ யாருக்கிட்டையும் என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா சட்டுன்னு நெருங்கிடக்கூடாது. நீ உன்னோட நல்ல இதை ஃபேஸை காமிச்சிட்ட அப்படின்னா உன்னை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதாயமாக யூஸ் பண்ணி டிஷ்யூவாக தூக்கி போட்டுருவாங்க. முக்கால்வாசி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் எல்லாருக்கும் அவைலபிளாக இருந்தேன்.
ரைட்டராக இருந்தப்போ நான் எல்லாருக்குமே அவைலபிளாக இருந்தேன். எல்லாம் என்னோட எல்லா பர்சனல் விஷயத்தையும் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே சொல்லிடுவேன். எல்லாருக்குமே என்ன தெரியும் அப்படின்னா என்னை பற்றி எல்லாம் தெரியும். அதனால எல்லாரும் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நான் அதை குறைச்சிட்டேன். யாருக்கும் நான் அவைலபிள் இல்லை. I'm not available for everybody. நான் யாருக்குமே அவைலபிளாக இருக்கக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு விஷயத்த கற்றுருக்கிறேன். அதுக்கு காரணம் என்னோட எழுத்து பயணம் தான். டூ மச்சாக ஒருத்தருக்கு நம்ம அவைலபிளாக இருந்தோம் அப்படின்னா நம்மளை டிஷ்யூ மாதிரி யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த எங்கே தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய எழுத்து பயணத்தில் தான் கற்றுக்கிட்டேன். எல்லா எழுத்தாளர்களுக்கும் கண்டிப்பாக இந்த ரைட்டர்ஸ் பிளாக் கட்டத்தை சந்திக்காமல் இருந்திருக்க முடியாது. உங்களுக்கு இது எப்போது ஏற்பட்டது? அதிலிருந்து நீங்கள் எப்படி மீண்டு வந்தீர்கள்? எனக்கு ரைட்டர்ஸ் பிளாக்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் வந்தது கிடையாது. ஏன்னா நான் ஸ்டோரியோட ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் என்ன பண்ணிடுவேன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியே எல்லாத்தையுமே ஸ்கெட்ச் பண்ணி வச்சுட்டு தான் ஆரம்பிப்பேங்கிறதுனால எனக்கு கதை பிளாக் ஆகிறதுக்கு என்ன கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. பட் டைம் இருக்காது. அதுதான் என்னோட பிரச்சனை. நான் தான் இந்த வேலையை முக்கியமாக செஞ்சாகணும், என்னால் வேறு எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற சமயத்தில் என்ன பண்ண முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா என்னால் எழுத முடியாமல் போயிருமே தவிர எனக்கு ரைட்டர்ஸ் பிளாக்குன்னு இது வரைக்கும் வந்ததே இல்லை. என்னோட ரைட்டிங் இது ஸ்டார்ட் ஆகி nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty four September eighteen வந்துச்சு அப்படின்னா சிக்ஸ் இயர்ஸ் ஆக போகுது. ஸோ இந்த சிக்ஸ் இயர்ஸில் எனக்கு ஒரு நாள் கூட அந்த மாதிரி ரைட்டர்ஸ் பிளாக்கெல்லாம் வந்து நான் எழுத முடியாமல் போனதெல்லாம் எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் தான். என்னது, இப்போ எங்கள் அத்தைக்கு உடம்பு முடியாமல் போயிருந்தப்போ, எனக்கு அபார்ஷன்லாம் ஆனப்போ, அந்த மாதிரி பிரேக் எடுத்துருக்கிறேனே தவிர எழுதுறதுல என்ன ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வார்த்தைங்கள்லாம் என்ன பண்ணதில்லை அப்படின்னா அப்படி முட்டி இதாகி நின்று இதெல்லாம் என்னென்னா ஆனதே கிடையாது. ஸோ ரைட்டர்ஸ் பிளாக் எனக்கு வந்ததே இல்லை. அதுதான் உண்மை. மேபி இது வியர்டாக கூட இருக்கலாம். ஆனால் சத்தியமாக என்னென்னா நான் பொய்யெல்லாம் சொல்ல கிடையாது. இது இதுக்கடுத்து இந்த அடுத்த சீன் என்ன அப்படின்னு நான் ஒரு நாள் யோசனை பண்ணதில்லை. ஏன்னா எனக்கு ஆல்ரெடி தெரியும் நான் கதையோட கடைசி ஸ்கெட்ச் வரைக்கும் என்னென்னு வச்சுருப்பேன். இப்போவே நான் எழுதிட்டு இருக்கிற அன்பின் அப்பாவுக்கு என்ன தெரியும்னு பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் எபிசோடு வரைக்கும் எனக்கு என்ன தெரியும் அப்படின்னா எண்டிங் தெரியும். இந்த கதை இந்த பாத்தில் தான் போகணும், இதுக்கு இவ்வளோ தூரம் என்ன வேணும்னா ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுக்கான வேர்ட்ஸ் மட்டும்தான் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தேவையே தவிர கதையவே என்ன பண்ணணும் அப்படின்னா உட்காந்து அந்த நிமிஷம் தான் இமேஜின் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஏன்னா நான் அந்த ஸ்கெட்ச் அந்த கதையோட ஸ்கெட்சை ஆல்ரெடி இமேஜின் பண்ணி ஸ்கெட்ச் பண்ணிட்டேன், இப்படி தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு கட கட கடன் படம் ஓடுற மாதிரி என்ன ஓடுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணில் ஓடும். நான் கட கடன் கதை எழுதிடுவேன். நேரமின்மையால் நான் எழுதாமல் போயிருந்துருக்கிறேனே தவிர பிளாக் வந்து எழுதாமல்லாம் என்னென்னா போனதில்லை.
அடுத்து, உங்கள் கதைகள் பல கருத்துக்களை கொண்டது என்று அனைவரும் அறிந்ததே. அதுபோல ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு கருத்து கொண்டதுதான். வாழ்க்கையை வெறுத்து ஏண்டா இப்படி ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வாழத்தான் நான் பெறப்படுத்தேனா என்று துவண்டு நிற்கும் ஆளுக்கு நீங்கள் எந்த கதையை பரிந்துரை செய்து அவர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்? கதைன்னு சொல்லி ஆஹ் நான் எழுதின கதைன்னு கேட்டிங்கன்னா ஆர்லி வாசிக்க சொல்லுவேன். ஏன்னா ஆர்லி எழுதுனது என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் லவ்வுக்காக எழுதுனது. முதல்ல நீங்கள் வாழ்க்கையை நேசிக்கணும்னா உங்களை நேசிக்கணும். தன்னை நேசிக்கிறவனால மட்டும்தான் தன்னுடைய வாழ்க்கையை நேசிக்க முடியும். தன்னையே நேசிக்காதவனால எதையுமே செய்ய முடியாது. அது ஒரு விஷயம். ஸோ ஆர்லி இதை என்ன பண்ண சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இது வேணும் அப்படின்னா வாசிக்க சொல்லுவேன். ஸோ அதுக்கடுத்து கதை இல்லாமல் என்ன சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷ்னல் புக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அப்படி ஒரு மோட்டிவேஷ்னல் புக்ஸாக என்னன்னு பார்த்தீங்கன்னா எனர்ஜைஸ் your mind இருக்குது இல்லையா, அதை என்ன பண்ண சொல்லுவேன் அப்படின்னா வாசிக்க சொல்லுவேன். ஸோ எனர்ஜைஸ் your mind. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குருகோபால் தாஸ் எழுதுனது இந்த புக் எனர்ஜைஸ் your mind. அப்புறம் லைஃப்ஸ் அமேசிங் சீக்ரெட்டு, ஜெய் ஷெட்டி எழுதின இப்போ ரீசெண்டாக எழுதின ஒரு புக் ஒன்று இருக்குது. One second one second Jay ஷெட்டியோட think like a monk. So இந்த புக்கு இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப சூப்பரான புக் இருக்குது. அந்த புக் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிந்ததிலிருந்து விடுதலை, freedom from known, J Krishnamurthy ஐயா எழுதுனது. நான் நிறைய இடத்துல நிறைய பேருக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த புக்கை சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த புக் ஒன்று மட்டும் வாசித்தா போதும், இத்தனை புக்கெல்லாம் வாசிக்க வேண்டாம், அதை மட்டும் வாசித்தாலே போதும். லைஃப்பில் உங்களுக்கான புது அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும். ட்ரஸ்ட் மீ, என் லைஃப்பில் ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன், now R never அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன். ஒன்று இப்போ செய்யணும், இல்லைன்னா இதுக்கப்புறம் என்றைக்குமே நீ அதை செய்ய போகிறது கிடையாது. டூ ஆர் டை தான் சுச்சுவேஷனே. ஆமாவா இல்லையா அப்படிங்கிற ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் எனக்கு தெளிவான முடிவெடுக்கிறதுக்கு உதவி பண்ண ஒரே புக் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான், ஜேகே சார் தான். எனக்கு அவர் மேலே என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய கிரேஸு. உங் என்ன சொல்கிறதுன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியும், நான் அவரோட எல்லா புக் கலெக்ஷனும் என்னென்னா வச்சுருக்கேன். உலகம் நீதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் இருக்குது அவரோடது என்கிட்ட. அவரோட எழுத்துன்னா நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா பைத்தியம். அவ்வளோ என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, இந்த ஞானின்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளை மாதிரியெல்லாம் யோசிக்கவே இல்லையே இந்த மனுஷன், இந்த மனுஷன் இந்த மனுஷனோட மூளையில என்னையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இத்தனை பர்சன்ட் மூளையை யூஸ் பண்ணி இவ்வளோ தூரம் என்ன பண்ணியிருக்காருன்னா யோசிச்சிருக்காரு அப்படின்னு. அதாவது தன்னை போல் பிறரை நினை, இப்ப என்னன்னா இந்த பச்சாதாபம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதையெல்லாமே தாண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கருணையான மனுஷன் அவரு.
நாம பார்த்து வியக்கிற ஒரு மனுஷன்னு சொல்லுவோம்ல, அவரு நம்மளுக்கு முன்னாடி இப்படி ஒரு மனுஷன் என்ன பண்ணியிருக்காருன்னா வாழ்ந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி நாமெல்லாம் பெருமைப்பட்டுக்கணும். அந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதர் அவர். ஏ கண்ணை மூடிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா அதை வாசிங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த புக்கு. செம்ம ஐ ஓப்பனராக இருக்கும். ஸோ thanks Uma, நான் உங்களோட எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டேன். நன்றி.